நவகிரகங்களில் மிக முக்கியமானவராகவும் நீதிமானாகவும் திகழக்கூடியவர் சனி பகவான். மற்ற எல்லா கிரகங்களை விடவும் பூமியை சுற்றி வருவதற்கு சனி பகவானுக்கு அதிக காலம் எடுக்கும். ஒரு முறை பூமியை சுற்ற முப்பது வருடங்கள் ஆகும். பலருக்கும் சனி பகவான் என்றாலே ஒருவித அச்ச உணர்வு ஏற்படும். ஜோதிடத்தை பின்பற்றாதவர்கள் கூட சனி பெயர்ச்சியின் போது அவர்களோட ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க ஆர்வம் காட்டுவாங்க. அப்படிப்பட்ட சனி பகவானின் பிறப்பு பற்றிய புராண கதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சூரியனின் மனைவி பெயர் உஷா. உஷா என்றால் விடியல் அல்லது காலை பொழுது என்பது அர்த்தம். இவருக்கு சந்தியா என்ற மற்றொரு பெயரும் உண்டு. உதாரணமாக சூரியன் காலையில் உதிக்கும் வேளையை காலை சந்தியா என்று சொல்வார்கள். மாலையில் சூரியன் அஸ்தமனமாவதை மாலை சந்தியா என்பார்கள். அந்த சமயத்தில் சூரியனை வேதியர்கள் வணங்கும் முறையே சந்தியாவந்தனம் என்று சொல்லப்படுகிறது. சூரிய பகவானின் மனைவியான உஷாதேவி ஒரு சிறந்த சிவபக்தை. அவருக்கு தன்னுடைய பலம் குறைந்து கொண்டே போகிறது என்ற எண்ணம் வந்ததால சிவனை நோக்கி தவம் செய்ய முடிவெடுக்கிறார். சூரியனுக்கும் முதல் மனைவியான உஷாதேவிக்கும் பிறந்தவர்தான் யமதர்மன். சூரிய பகவானை தனியாக விட்டு செல்ல உஷாதேவிக்கு மனம் இல்லாத காரணத்தினால தன்னுடைய நிழலை கொண்டு சாயாதேவி என்ற ஒரு பெண்ணை தன்னை போல உருவாக்குறார். பிறகு சாயாதேவியிடம் தான் இருந்து செய்ய வேண்டிய அனைத்தையும் நீ செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு குதிரை வடிவம் எடுத்து சிவனை நோக்கி தவம் இருக்க செல்கிறார் உஷாதேவி. சூரிய பகவானோ சாயாதேவியை உஷாதேவி என்று நினைத்து அவரோடு வாழ்ந்துட்டு வந்தார். அவர்கள் இருவருக்கும் சனி என்ற ஆண் குழந்தையும் தபதி என்ற பெண் குழந்தையும் பிறக்கிறது. தாயினுடைய சாயல் சனி பகவானுக்கு வந்ததால நிழலை போன்று கருப்பு நிறத்தில் இருந்தாரு சனி பகவான். சின்ன வயதில் இருந்தே சனி பகவானின் செயல்கள் சூரிய பகவானுக்கு பிடிக்கல. இதனால சூரிய பகவான் சனி பகவானை காட்டிலும் மற்ற குழந்தைகளிடம் அன்பாக இருந்தாரு. ஆரம்ப கட்டத்துல தந்தையினுடைய அன்பிற்காக ஏங்கிய சனி பகவான் வளர வளர தந்தையின் மீது வெறுப்பு ஏற்படுது. ஒரு கட்டத்துல தந்தையை தன் விரோதியை போல நினைக்க துவங்குகிறார் சனி. தன்னுடைய தந்தையை காட்டிலும் தான் சக்தி படைத்தவனாக இருக்க வேண்டும் என்று எண்ணி காசிக்கு சென்று அங்கு லிங்கம் ஒன்றை எழுந்தருள செய்தார். பிறகு பல்லாண்டு காலம் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தார். சனி பகவானின் பக்தியை கண்டு மெய்சிலிர்த்த சிவபெருமான் அவர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். நவகிரகங்களில் ஒருவராய் இருக்க வேண்டும். நவகிரகங்களில் தன்னுடைய பார்வைக்கே வலிமை அதிகமாக இருக்க வேண்டும். தன் தந்தையை விடவும் தன் உடன் பிறந்தவர்களை விடவும் பலசாலியாக இருக்க வேண்டும். சொல்லப்போனால் உங்களுக்கு அடுத்த இடத்தை எனக்கு தர வேண்டும் என்று வரம் கேட்டார். சனியின் தவப்பயன் காரணமாக ஈசன் அவர் கேட்ட வரங்கள் அனைத்தையும் தந்தார். அன்று முதல் சனீஸ்வரன் என்று அழைக்கப்பட்டாரு சனி பகவான். ஈஸ்வரனிடம் இருந்து பல அற்புத வரங்களை பெற்றதால சனியை கண்டு இன்று வரை தேவாதி தேவர்கள் முதற்கொண்டு பலரும் அஞ்சுகிறார்கள். ஆனால் சனிக்கே தொல்லை கொடுத்தவர்கள் அனுமனும் விநாயகரும் என்று பல புராண கதைகள் இருக்கின்றன. சனி பகவான் புதியதாக கர்மகாரகனாக பதவியேற்றிருந்த காலம் அது. ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், மன்னன், மக்கள், முனிவர்கள், தேவர்கள், சாமானியர்கள் என்று பேதமில்லாமல் sani bhagavan அவரவர்கள் கர்மத்திற்கு ஏற்ப அவர்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தார். திடீரென்று ஏற்பட்ட இந்த துன்பத்தை முனிவர்கள் தேவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சனி மீது மிகுந்த கோபம் கொண்டார்கள். இதற்கு என்ன வழி, பரிகாரம் என்ன செய்வது என்று கலந்து ஆலோசித்தார்கள். கடைசியில் சிவன்தானே இவருக்கு வரம் கொடுத்து பதவி கொடுத்தவர், எனவே அவரிடமே சென்று இதை தடுத்து நிறுத்த சொல்வோம் என்று கோபத்துடன் சிவனை காண புறப்பட்டார்கள். முனிவர்கள் கோபத்துடன் வருவதை பார்த்த நந்தி பகவான் சிவனிடம் இவர்கள் கோபத்துடன் வந்து கொண்டிருப்பதை பற்றிய தகவலை கூறுகிறார். இதனை புரிந்து கொண்ட அவர் உடனே சனியை வரவழைத்தார். சனியும் வந்தார். அவரிடம் சிவன் தன்னை இரண்டரை நாழிகை பிடித்து கொள்ளுமாறு கூறினார். சனி தயக்கமானார். உலகிற்கே படியளப்பது தாங்கள், உங்களை எப்படி நான் பிடித்து கொள்வது என்று கூறினார். இப்பொழுது விவாதிப்பதற்கு நேரமில்லை, சொல்வதை செய் என்றார் சிவன். சனியும் சிவனை பிடித்து கொண்டார். அப்பொழுது சரியாக முனிவர்களும் தேவர்களும் அங்கு வந்து சேர்ந்தார்கள். சிவனை சனி பிடித்ததையும் பார்த்தனர். அவர் பிடித்த சில நொடிகளிலேயே சிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டை மூண்டது. பார்வதி சிவனை விட்டு பிரிந்து சென்று விடுகிறார். இதை பார்த்த முனிவர்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள். சிவனும் அவர்களை பார்த்து, என்ன விஷயமாக என்னை பார்க்க வந்தீர்கள் என்று கேட்கிறார். ஒன்றுமில்லை இறைவா, உங்கள் தரிசனத்திற்காக வந்தோம், பார்த்து விட்டோம், புறப்படுகிறோம் என்று சென்று விட்டனர். நேரம் முடிந்தவுடன் சனி சிவனை விட்டு விடுகிறார். பிறகு சிவனிடம் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று சனி கேட்டார். சிவன், அவர்கள் எல்லாம் உன் மீது குற்றம் கூற வந்தார்கள். நீ என்னையே பிடித்ததை பார்த்ததும் சிவனையே சனி பிடித்ததென்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம் என்று ஒன்றுமே கேட்காமல் சென்று விட்டனர். அவர்களை பயமுறுத்த இதை செய்யவில்லை. கர்ம பலன்களை அனுபவிப்பதில் அனைவரும் சமம் என்று உலகம் உணரவே இப்படி செய்தேன் என்று கூறினார். காசியில் சிவபெருமானிடம் சனீஸ்வரன் வரம் பெற்ற பிறகு திருநள்ளாறில் உள்ள தர்பாரண்யேஸ்வரர் கோவிலிற்கு வந்து சிவனை வழிபட்டதாக கூறப்படுகிறது. திருநள்ளாறில் சனீஸ்வரனுக்கு தனி சன்னதி இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு சனி பெயர்ச்சியின் போதும் மக்கள் இங்கு சென்று தலைமொழிகி சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.